நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேட்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் அரசியலமைப்பு உருவாக்கம் கேள்விகள் பார்க்கலாம்.
பின்வரும் நபர்களில் எவர் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக முதல் கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்? A Sachchidananda Sinha, B Rajendra Prasad, C doctor B R Ambedkar, D K M Panikkar. விடை ஏ சச்சிதானந்த சின்ஹா.
தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை? ஏ மன்னராட்சி, பி உயர் குடியாட்சி, சி மக்களாட்சி, டி சர்வாதிகார ஆட்சி. விடை சி மக்களாட்சி. பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான ஐந்து அம்ச கொள்கை? ஏ சுதேசி, பி இன ஒதுக்கல், சி புதிய பயனுரிமை, டி பஞ்சசீலம். விடை டி பஞ்சசீலம். கூட்டாட்சி என்ற சொல் எம் மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஏ பிரெஞ்சு, பி லத்தீன், சி சமஸ்கிருதம், டி ஹிந்தி. விடை லத்தீன். எந்த மொழியிலிருந்து மக்களாட்சியை குறிக்கும் டெமோக்ரஸி என்ற வார்த்தை பெறப்பட்டது? ஏ லத்தீன், பி கிரேக்கம், சி அரேபிக், டி பெர்சியன். விடை பி கிரேக்கம். இந்திய அரசமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? ஏ மின்டோ மார்லி சீர்திருத்தம், பி மாண்டேகு செம்ஸ்போர்டு, சி இந்திய அரசாங்க சட்டம், டி இந்திய சுதந்திர சட்டம். விடை இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தினை பிரபலப்படுத்தியவர்? A Harold J Laski, B Nelson Mandela, C Rousseau, D A V Dicey. விடை டி ஏ வி டைசி. ஜனநாயகம் உருவாகிய இடமானது? A Greece, B India, C U K, D Russia. விடை ஏ கிரீஸ். எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியது? ஏ ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, பி மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, சி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, டி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. விடை சி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து.
சட்டங்களின் உயிர் என்ற நூல் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, பி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு, சி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு, டி அற ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தெட்டு. விடை சி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு.
இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? A Cripps Mission, B Cabinet Mission, C Mountbatten திட்டம், டி நேரு திட்டம். விடை கேபினட் மிஷன் திட்டம்.
கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஏ அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. பி நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்தது நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. சி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதிக் கூட்டம் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. டி அரசியலமைப்பு நிர்ணய சபை தேசிய கொடியை ஏற்றுக்கொண்ட நாள் ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. விடை பி நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்தது நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு.
பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்ல அல்லது எது தவறானது? ஏ கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை. பி எழுதப்பட்ட அரசியலமைப்பு விதிமுறைகள் நூல் வடிவில் எழுதப்பட்டவையாக இருக்கின்றன. சி நாடாளுமுறை அரசாங்கம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை. சமத்துவ உரிமை அடிப்படை உரிமை. விடை ஏ கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை. இந்த விடை தான் தப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி முறையில் மத்திய மாநில அரசுகள் இரண்டு பேருமே இருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க அரசியல் நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட காலம்? விடை ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தொம்போது.
மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? விடை பி ஹெரடோட்டஸ்.
பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சரவையில் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்? விடை சி பாராளுமன்றத்திற்கு.
இந்திய அரசமைப்பு எப்போது அரசமைப்பு பேரவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது.
கீழ்வருவனவற்றுள் எது பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை? விடை சி கூட்டு பொறுப்பு. சட்டங்களின் உயிர் என்ற நூலை எழுதியவர்? விடை பி மாண்டேஸ்கியூ. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை ஏ இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசமைப்பின் பிரிவு ஒன்றில் ஒன்று இவ்வாறு கூறுகிறது. விடை ஏ இந்தியா எனும் பாரதம் மாநிலங்களை கொண்டதொரு ஒன்றியமாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர்? விடை பி டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? விடை டி மூன்று பேர். அரசியல் அறிவியலை ஒரு கலை பாடமாக கருதியவர்கள்? விடை டி மைட்லாண்ட் அகஸ்டே கோம்டே. மக்கள் திட்டம் என்பதை உருவாக்கியவர்? விடை பி எம் என் ராய்.